Hi, welcome to Varahi Illam vlogger. நம்ம இன்னைக்கு சிவபெருமானுக்கு கார்த்திகை சோமவார பிரதோஷமும் சேர்ந்து வந்த கார்த்திகை மாத பிரதோஷம் அன்னைக்கு நடந்த சோமவார பூஜையாகவும் எடுத்துக்கலாம், பிரதோஷ பூஜையாகவும் எடுத்துக்கலாம், அபிஷேக பூஜை முதல்ல வந்தது. வீடியோ கொடுக்க கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, சாரி. இதுக்கப்புறம் நம்ம வீடியோ வந்து தொடர்ந்து அதே மாதிரி வர ஆரம்பிச்சிரும். இந்த வீடியோலாம் பார்க்குறவங்க நம்மளுக்கு ஒரு சப்போர்ட் மாரி பண்ணுறதா நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன கருத்துக்கள் தோணுதோ அந்த கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. எப்பயும் போல தான் நம்ம சிவபெருமான் வந்து அபிஷேக பிரியர் அல்லவா, அதனால் சிவபெருமானுக்கு வந்து அபிஷேகம் நடக்குது. முதல்ல விபூதி அபிஷேகம். விபூதியை வந்து அவர் மேலே அப்படியே தூவி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீர் ஊற்றி அபிஷேகம் பண்ணிப்போம். சிவன் அருள் இல்லாமல் இந்த வீடியோலாம் உங்கள் கண்ணில் படாது. கண்டிப்பாக சிவன் அருள் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ வந்து கண்ணில் படும். ஏன்னா அவனை கும்புறதுக்கே அவன் அனுமதி வேணும்னு சொல்லுவாங்க. அப்போ அவனை அபிஷேகம் பண்ணுறது, அலங்காரம் பண்ணுறது, பூஜை பண்ணுறதெல்லாம் பார்க்குறதுக்கும் அவனோட அனுமதி இருந்தால் தான் பார்க்க முடியும். அந்த அனுமதி உங்களுக்கு கிடச்சிருக்க சொல்லி நீங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கோங்க. அது அப்படி உங்களுக்கு தோணுச்சுன்னா கமெண்டில் வந்து ஓம் நம சிவாயன்னு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இப்போ ரெண்டாவது அபிஷேகமாக சந்தன அபிஷேகம் பண்ணிக்கிட்டேன். இது இப்படி தான் செய்யணும்னு இல்லை, உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஒரு அபிஷேகம் செய்யலாம், இல்லை வெறும் ஜலம் மட்டும் ஊற்றி வைக்கலாம், இல்லை பன்னீர் மட்டும் ஊற்றி வைக்கலாம். அது உங்கள் உங்கள் விருப்பம். நான் எப்படி செஞ்சுருக்கேன் சொல்லி தான் இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். இதில் நிறைகள் குறைகள் இருக்கலாம். நிறைகள் இருந்தால் சொல்லுங்கள், சந்தோஷப்படுவேன். குறைகள் இருந்தால் சொல்லுங்கள், என்னால் திருத்திக்க முடிஞ்சால் திருத்திப்பேன். இப்போ மூணாவது அபிஷேகமாக குங்குமம் அபிஷேகம் பண்ண போகிறோம். சிவபெருமானுக்கு பற்றி ஒரு இதில் சிவபெருமான் வந்து தாழம்பூக்கு வந்து சாபம் போட்டுட்டாருன்னு ஒரு கதை இருக்குல்ல, அந்த கதையை வந்து சிவபெருமான் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் அந்த தாழம்பூக்கும் சிவபெருமான் வந்து பாவ விமோச்சனம் கொடுத்து சாபம் நீக்கி அவர் திருப்பி சூட்டிக்கிட்டாருன்னு ஒரு கோவிலே இருக்குது. அந்த கோவில் பேரை வந்து கேட்டுட்டு நான் உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அந்த கோயிலில் வந்து நித்தியமும் சிவபெருமானுக்கு இன்ன வரைக்கும் தாழம்பூ படைச்சிக்கிட்டு தான் இருக்காங்களாம். தினமும் தாழம்பூ சிவன் தலையில் சூட்டி விடுவாங்களாம். அப்படிப்பட்ட கருணாமூர்த்தி நம்ம பரமேஸ்வரன். இப்போ அபிஷேக கூட்டு அது மூலியமாக அபிஷேகம் பண்ணுறேன்.
கீழே இருக்க ஸ்படிகலிங்கமும் அப்புறம் மேலே இருக்க பித்த பிராஸ் லிங்கமும் அபிஷேகம் செஞ்சுக்கிட்டு எடுத்து வச்சுப்போம். இந்த ஸ்படிகலிங்க சேனல் பார்த்துட்டே இருக்கிறவங்களுக்கு தெரியும், அந்த ஸ்படிகலிங்கம் வந்து காஷிலேருந்து நம்மளுக்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த வீடியோ எண்டில் வந்துட்டு நீங்கள் பாருங்கள், நம்ம வீட்டில் திருக்கார்த்திகை தீபம் எப்படி ஏற்றணும், மகா திருக்கார்த்திகை தீபம் அன்றைக்கி, பெரிய கார்த்திகை தீபம் அன்றைக்கி தீபம் ஏற்றின வீடியோவை உங்களுக்கு இதிலே அட்டாச் பண்ணிட்டேன். அது சின்ன வீடியோ தான், அதுக்கு ஒரு வீடியோ போட முடியாது. அதனால நான் வந்து இந்த சிவன் இதிலே அட்டாச் பண்ணிட்டேன். இப்போ சிவபெருமானுக்கு அவருக்கு மிகவும் பிரீத்தியான, அவருக்கு ரொம்ப பிடிச்ச, அவருக்கே உன்னதமான ருத்ராட்சத்தை சாத்திடுவோம். அதுக்கப்புறம் விபூதி அலங்காரம், நாங்கள் இது ஆபரணம்லாம் வச்சு பக்கத்தில் இரண்டு ருத்ராட்சம்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கிட்டேன். மிக எளிமையான அலங்காரம், அதுதான் சிவனுக்கு ரொம்ப பிடிச்ச அலங்காரம். அப்புறம் நீங்கள் இந்த மாதிரி நல்ல வில்வம், ரோஜா, பன்னீர் பூ, பன்னீர் ரோஜா சொல்லுவாங்களா அது, அப்புறம் மல்லிகை, அப்புறம் வில்வம், தும்பை பூ, அதெல்லாம் கொண்டு சிவபெருமானை அர்ச்சிக்கலாம். நல்ல நறுமணம் மிகுந்த பூக்களையும் வில்வ இலைகளையும் வச்சு அர்ச்சனை பண்ணலாம். பிரதோஷத்தில் வில்வ இலை வச்சு அர்ச்சனை பண்ணுறது கோடி புண்ணியம். இந்த மாதிரி நேரத்தில் நம்ம வந்து சிவசஹஸ்ரநாமம், லிங்க சஹஸ்ரநாமம் அதெல்லாம் கேட்குறது ரொம்ப நல்லது. அப்புறம் சிவபுராணம், அப்புறம் திருவாசகம் அதெல்லாம் கேட்குறது ரொம்ப நல்லது. நீங்கள் பாராயணம் பண்ணாலும் இன்னும் சிறப்பு. எனக்கு வந்து ஃபோனில் வந்து நான் பிஹைண்ட் the screen வந்து அந்த பாட்டெலாம் ஓடிட்டு தான் இருக்கும். நான் அது வந்து யூடியூப்பில் போட்டால் வந்து காப்பிரைட் பிரச்சனை வந்துடும். அதனால் வந்து நான் அதெல்லாம் மியூட் பண்ணிட்டேன். ஓம் நம சிவாயன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். சிவபெருமான அன்றைக்கி கார்த்திகை தீபம் பிரதோஷம் சோமவாரம்ன்றனால நான் இரண்டு பக்கமும் தீபம் ஏற்றி வீட்டிலே பூத்த ரோஜா பூவும் பன்னீரும் வச்சு ரோஜா பூவும் மல்லிகையும் கொண்டு அர்ச்சனை பண்ணிக்கிட்டேன் சிவபெருமானுக்கு. அவருக்கு நெய்வேத்தியமாக எளிமையாக 4 பாதாம் போட்டு வச்சுட்டேன். அதுக்கு அப்புறம் பெருசாக செய்ய முடியல நெய்வேத்தியம், அதனால் நம்ம சிவபெருமானுக்கு எளிமையாகவும் நெய்வேத்தியம் வைக்கலாம். அவர் வந்து முழுக்க முழுக்க சுத்தன்னத்தில் சாதம் வடித்த சுட சுட சாதத்தில் நெய் ஊற்றி வச்சாலும் அவர் பிரீத்தி அடைவார்னு சொல்லுவாங்க. அதனால் நான் வந்து பிரதோஷ வேலைன்றனால 4 to 6க்குள்ளே என்ன செய்யறது தெரியாமல் பாதாம் வச்சு நான் வந்து சிவபெருமானுக்கு பூஜை பண்ணிக்கிட்டேன். அது என் மனசுக்கு திருப்தியாக இருந்துச்சு. உங்களுக்கு நீங்கள் என்னென்ன செஞ்சு வைக்கணும்னு தோணுதோ அது உங்கள் உங்கள் இதுபடி செஞ்சு வச்சுக்கோங்க. தயிர் சாதம் செய்யலாம், சக்கரை பொங்கல் செய்யலாம், பாயாசம் செய்யலாம். இன்னும் நம்ம எப்போ சாமிக்கெலாம் வைக்கிற எல்லா நைவேத்தியமும் செஞ்சு வச்சு கும்பிடணும். இப்போ கற்பூர ஆரத்தி காட்டிக்கோங்க. மெயினாக வந்து பிரதோஷ நேரத்தில் அபிஷேகம் செய்யணும்னு சொல்லுவாங்க. வீட்டில் லிங்கம் இருந்துச்சுன்னா பிரதோஷ நேரத்தில் லிங்கத்தை காய போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் சிவபெருமானுக்கு தூபதீப ஆராதனை, அப்புறம் நம்ம வேண்டுதலை சொல்லி சிவபெருமானுக்கு என்ன நீங்கள் வேண்டுறீங்களோ அது மாதிரி வேண்டி பூ போட்டுட்டு இப்போ சிவனுக்கு அர்ச்சனை. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாயன்னு சொல்லி என்கிட்ட இருந்த மலர்களால் அர்ச்சனை பண்ணிக்கிட்டேன். 108 வாட்டி சொன்னேன். மலர்கள் குறவாக இருந்தனால 108 வாட்டி மிச்சம் மலர்கள் மொதல் மலர்கள் போட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு மிச்ச அர்ச்சனைகள்லாம் வந்துட்டு அப்படியே மனதார சொல்லிக்கிட்டு கையெடுத்து கும்பிட்டு வேண்டிக்கிட்டேன். சிவபெருமானுக்கு பாருங்கள், அவ்வளோ அழகாக இருப்பார் மல்லிகையில் அர்ச்சனை பண்ணுறப்ப. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அந்த தெய்வீகத்தை நீங்கள் உணர்வீங்க. அதுவும் 4 to 6 அந்தி பொழுது சாயிர நேரத்தில் நம்ம வீட்டில் ஒரே சாம்பிராணி மணமாகவும் சிவ பூஜையும் நடந்ததுன்னா அவ்வளோ இதாக இருக்கும், நம்ம மனசுக்கு நிம்மதி இருக்கும். செஞ்சு பார்த்து பலன் அடைஞ்சவங்க வந்து எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், தீபமலையில் தீபஜோதியில் அண்ணாமலையார் தெரிகிறாரு பாருங்கள். கற்பூர ஆரத்தி எடுத்துக்கோங்க. திருக்கார்த்திகையோட கிளிப்ஸ் வரும் பாருங்கள். அதில் வந்து நான் கோவில் மாதிரி வரைஞ்சி எனக்கு எப்படி வந்துச்சோ அந்த மாதிரி வரைஞ்சி அதில் தீபம் ஏற்றி வச்சுருப்பேன். எனக்கு கண்ணுக்கு வந்து அது திருவண்ணாமலை ஜோதி மாதிரி தீபம் மாதிரி தான் தெரிஞ்சது. உங்கள் கண்ணுக்கு எப்படி தெரியுது சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ சிவனோட தரிசனம் பார்த்துக்கோங்க. இதான் இறுதியாக அப்படி தான் இருந்துச்சு சிவபெருமானுக்கு. பூஜை முடிஞ்சோடனே நல்லா ஒரு அரை மணி நேரம் அப்படியே உட்காந்துட்டேன் முன்னுக்கு லைட் அடைச்சிட்டு. அந்த தீப ஜோதியில் சிவபெருமானை பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. இதே மாதிரி கார்த்திகையில் 4 திங்கக்கிழமையும் 5 திங்கக்கிழமையாக தெரில சரியா, அத்தனை திங்கக்கிழமையிலையும் வந்து சிவபெருமானுக்கு விரதம் இருந்து பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்போ திருக்கார்த்திகை தீபம் இதை வந்து நீங்கள் பார்க்குறீங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி கோலம் மட்டும் தான் இது கோவில் போல் திருவண்ணாமலை கோபுரமாக நினச்சி அதை வரைஞ்சி அங்கே தீபம் ஏற்றி வச்சுக்கிட்டேன். போர்ட்டிகோ முழுக்க விளக்கேற்றி வச்சுருந்தேன் அன்றைக்கி.
பாருங்க, திருவண்ணாமலை தீபம் மாதிரி இருக்கா? என் கண்ணுக்கு அப்படி தான் தெரிஞ்சது. உங்கள் கண்ணுக்கு எப்படி தெரியுதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோலம் பிடிச்சி, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணி, இந்த வீடியோவில் நீங்கள் இன்னும் தொடர்ந்து என் கூட பயணிக்கணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நல்ல நல்ல வீடியோலாம் இதே மாதிரி வரும். நன்றி.